96,917 Illegal Indians Canadian border மூலமாக அமெரிக்காக்குள்ளே போயிருக்கிறாங்க. அமெரிக்கா அறவிட போகிற 25 வீத டெரஃபை Canada எப்படி வராமல் தடுக்கலாம்?
10 Indians were arrested every single hour.
ஒரு நாளைக்கு குறைஞ்சது 10 Illegal இந்தியன்ஸை வந்து அமெரிக்கன் பார்டரில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. American border service officer Tom Homan என்ன சொல்கிறார் Canada க்கு?
India, Pakistan, Turkey, and such.
இனி Canada லேருந்து Illegal Immigrants அமெரிக்காவுக்கு போக முடியாது. அமெரிக்காலேருந்து Illegal Immigrants Canada வுக்கு வர முடியாது. எதையுமே சுற்றி வளைக்காம நேரடியாக சொல்கிறதான் இந்த சேனல். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு Canada க்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ஒரு பெரிய பிரச்சனையே 25 வீத டெரஃப் தான். இந்த டெரஃப் என்றால் என்ன? இந்த டெரஃப் Canada வுக்கு வருமா இருந்தால் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும்? அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னு சொன்னால், போர்டரை டைட் பண்ணுங்க, Illegal Immigrants Canada போர்டரை தாண்டி அமெரிக்காக்குள்ள வரவே கூடாது. யாரு இந்த Illegal Immigrants? Canada போர்டரை பாஸ் பண்ணி அமெரிக்காக்குள்ள போகிறது யாரு? வெளிப்படையாக பேசுவோம் இந்த வீடியோவில். ஒரு சிலருக்கு இந்த வீடியோ கசப்பாக இருக்கும். ஆனால் அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதைத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். அமெரிக்கா Canada வை த்ரெட்டன் பண்ணுற இந்த டெரஃப் என்ன? அதுவும் 25 வீதம். Canada வில் உற்பத்தி செய்கிற பொருட்கள் அமெரிக்காவுக்கு விற்பனையாகிற எந்த பொருளாக இருந்தாலும் 25 விடப்படும். அதைத்தான் டெரஃப்னு சொல்கிறாங்க. ஒரு பொருள் 100 ரூபான்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் 125 டாலருக்கு தான் அங்கே விற்க வேணும். நீங்கள் வேலை செய்கிற ஃபேக்ட்ரி, கம்பெனிஸ், சின்ன சின்ன பிஸ்னஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 வீத உற்பத்தி வந்து அமெரிக்காவுக்கு தான் விற்கப்படுது. இதில் 25% அறவிடப்பட்டால் இந்த பொருட்களை வந்து நீங்கள் அமெரிக்காவில் இனி விற்க முடியாது. கூடிய பணம் கொடுத்து உங்கள்கிட்ட இந்த பொருட்களை வாங்க மாட்டாங்க. வேற ஒரு சொல்யூஷனை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்படி ஒரு சொல்யூஷனை அவங்க கண்டுபிடிப்பாங்களா இருந்தால் என்ன நடக்கும்னு சொன்னால், கனேடியன் மேனுஃபேக்சர் வந்து கிராஷ் ஆகும். அதிக அளவில் ப்ராடக்டை வந்து மேக் பண்ண மாட்டாங்க. அப்போ வேலை ஆட்களும் அதிக அளவில் தேவைப்படாது. ஆல்ரெடி அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் ஹையாக இருக்குது, இன்ஃப்ளேஷனும் ஹையாக இருக்குது. இந்த மாதிரி டைமில் மக்கள் அன்றாட வேலை இந்த கம்பெனிஸை நம்பி தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மோர்கேஜ் பே பண்ணி கொண்டிருக்கிறாங்க, எல்லா பில்ஸுமே. இந்த டைமில் வேலை போனால் நீங்கள் என்ன செய்வீங்க? Canada இதை எப்படியாவது தடுத்தே ஆகணும். மக்கள் இங்கு அன்றாடம் வேலைக்கு போகத்தான் வேணும். கனேடியன் மக்கள் யாருமே வேலைகளை இழக்க தயாராக இல்லை. அப்போ இந்த கவர்மெண்ட் இப்போ என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்தால் இந்த டெரஃபை விட்டு வெளியில் வரலாம்? அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீங்கள் போர்டரை டைட் பண்ணுங்கள், Illegal Immigrants எங்களுக்கு Canada மூலமாக வரவே கூடாது. அப்போ யார் இந்த Illegal Immigrants? ஏன் Canada Border மூலமாக அமெரிக்காவுக்கு போகிறாங்க? இதை Canada வெளிப்படையாக சொல்லாட்டியும் அமெரிக்கா வெளிப்படையாகவே சொல்லியிருக்கு.
In 2023, a record 96,917 Indians were apprehended unlawfully crossing from Canada into the US between October 2022 and September 2023.
October 2022ல இருந்து செப்டம்பர் 2023 வரை 96,917 Illegal Immigrants வந்து Canada Border மூலமாக அமெரிக்காக்குள்ளே போயிருக்கிறாங்க.
That month alone, a record 5,152 undocumented Indians crossed from Canada into the US on foot.
இதில் கால்நடையில் காட்டு வழியாக போனவங்க வந்து மொத்தம் 5000த்துக்கு மேற்பட்டவர்கள். இவங்கெல்லாம் யாருன்னு சொன்னால் கனடாக்கு Visitor visa, student visa, work விசாவில் வந்தவங்க. இவங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்குது, வாழ்ந்தா அமெரிக்காவில் தான் வாழ வேணும்னு. 2 வருடத்துக்கு முதல்ல இந்த பட்டேல் ஃபேமிலின்றது வந்து அமெரிக்கன் Border, அதாவது Canada மூலமாக அமெரிக்கன் போர்டரை பாஸ் பண்ண ஒரு 12 மீட்டருக்கு முன்னால் குளிரில் ஃப்ரோசன்லேயே ஒரு ஃபேமிலி வந்து உயிரை விட்டுருக்குறாங்க.
Customs and Border Protection made over 14,000 arrests of Indian nationals attempting to cross the northern border over the past year.
போன வருடம் மட்டும் 14,000 பேரை கைது செய்திருக்கிறாங்க அமெரிக்கன் போர்டரில்.
Washington recently deported Indian nationals who were living in the United States illegally. The Department of Homeland Security said a chartered plane carrying the immigrants left for India on October 22nd, and the operation was conducted in coordination with the Indian government.
ஒரு தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் டிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க இவங்களை.
Because for the first time in history, more Indians were recorded entering the US from Canada than from Mexico.
முன்னமெல்லாம் மெக்சிகோல இருந்து தான் இல்லீகலாக மக்கள் அமெரிக்காவுக்கு அதிக அளவில் போவாங்க. இப்போ இவங்க போக வழிகிட்டாங்க.
725,000 undocumented Indians currently live in the United States.
இன்னைக்கு அமெரிக்காவில் மட்டும் 725,000 Illegal Immigrants எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க.
And during this period, approximately 10 Indians were arrested every single hour While attempting to cross into the United States.
America என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இவ்வளவு மக்களும் Canada போர்டரை பாஸ் பண்ணி தான் அமெரிக்காக்குள்ள இல்லீகலாக வந்திருக்கிறாங்க. உங்களோட போர்டரை நீங்கள் டைட் பண்ணுங்க, இல்லாட்டி உங்களுக்கு 25% டெரஃப் அறவிடப்படும். இப்போ Canada முக்கிய சில திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அதுவும் இந்த 30 நாட்களில் நடைமுறைக்கு கொண்டு வந்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம். அதில் முதலாவது Immigration திட்டம். அதில் 4 திட்டம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டது. அதில் 2 திட்டத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முக்கியமாக இனிமேல் ஃபொரின் டெம்பரரி ரெசிடென்ட்ஸ் வந்து அமெரிக்கன் பார்டரில் போய் அதாவது ஃப்ளாக் லூப் போல் செய்ய முடியாது. அது எப்படின்னு சொன்னால், இங்கே Visa முடிய போகுதுன்னு சொன்னால் நீங்கள் அமெரிக்காக்குள்ளே போய் திரும்பி அதே நாளே திரும்பி வந்து உங்களோட விசாக்களை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், ஒர்க் பர்மிட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், புதுசாக உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸை கொண்டு போய் அப்ளை பண்ணலாம். இப்படி நிறைய விடயங்கள் நடந்து கொண்டிருந்தது. இனிமேல் அதை செய்ய முடியாது. இனிமேல் Canada வுக்கு உள்ளேருந்து ஆன்லைனில் தான் இதை செய்யலாம். ரெண்டாவது Asylum கிளைம். முந்தி யாரும் Asylum கிளைம் பண்ணலாம், இப்போ அப்படி செய்ய முடியாது. ஆல்ரெடி அமெரிக்காவில் இந்த சட்டம் வந்துட்டு நீங்கள் Asylum கிளைம் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களை அதே இடத்துல வச்சு ரிஜெக்ட் பண்ணலாம் உங்களோட ஃபைலை. அதே மட்டும் இல்லை, உங்களில் சந்தேகம் இருந்தால் உங்களோட ஃபைலை கூட ஓப்பன் பண்ணி கூட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான புது சட்டங்கள் இப்போ அமெரிக்காவில் வந்திருக்கு. அதே திட்டம் தான் இப்போ வந்து Canada வுக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் இந்த Asylum கிளைம் பண்ணுறதுக்கு தகுதி ஆனவராக நீங்கள் என்ன மாதிரி இந்த நாட்டுக்கு வந்தீங்க, உங்களுக்கு Asylum கிளைம் பண்ண முடியுமாண்டு உடனே உங்களுக்கு குயிக்காக உங்களோட கிளைமை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான முழு அதிகாரமும் இப்போ வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டத்துக்கு போக முதல்லையே. அதே நேரத்தில் அதிக ஃபைல்ஸ் வருமா இருந்தால் இன்வென்டரி உங்களோட ஃபைல்ஸை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒன்று தள்ளி போடலாம், இல்லாட்டி அவ்வளோத்தையும் ரிஜெக்ட் பண்ணலாம்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கனேடியன் போர்டர்ஸை டைட் பண்ணுறதுக்கு வந்து $900 மில்லியன் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதிக அளவில் இனிமேல் உங்களால் Border சர்வீசஸை வந்து ஹயர் பண்ணலாம். அதிக ஹெலிகாப்டர்ஸை வந்து வாங்க போகிறாங்க. டெக்னாலஜியை அதுவும் வெரி ஃபர்ஸ்ட் டைமாக வந்து Canada ட்ரோன் சிஸ்டத்தை வந்து இனிமேல் கொண்டு வரப்போகுது. இந்த ட்ரோன் சிஸ்டத்தை வந்து Canada வந்து Illegal ஆக்டிவிட்டீஸுக்கு தான் முதல்ல யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக செய்வீங்களா இருந்தால், உதாரணத்துக்கு 4 பேர் ஒண்டா வாராங்க, பிறகு ஒரு கொஞ்ச தூரத்துக்கு பிறகு நாளாக பிரிஞ்சு வேறு வேறையாக போகிறாங்க. இந்த ட்ரோன் சிஸ்டத்தை வந்து அதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. இவங்க எங்கே வராங்க, எப்படி எந்த இடத்துல பிரிகிறாங்கன்ட்டு 4 பேரையும் பிடிக்கிறதுக்கு தான். ஆனால் இப்போ வெரி ஃபர்ஸ்ட் டைமாக ட்ரோன் சிஸ்டத்தை வந்து Illegal Immigrants, அதாவது போர்டரை பாஸ் பண்ண போகிற மக்களுக்காக யூஸ் பண்ண போகிறாங்க.
இந்த திட்டங்கள் எல்லாமே உடனே நடைமுறைக்கு வரணும். அமெரிக்கா வெயிட் பண்ணுது கனடாவோட பேச்சு வார்த்தைக்கு. இந்த 25 வீத டெரஃபுக்கு இதை உடனடியாக நீங்கள் நடைமுறைக்கு கொண்டு வருவீங்களா இருந்தால் இந்த டெரஃபை இல்லாமல் பண்ணலாம். அமெரிக்கா 100% இதுக்கு ஒத்துழைக்கும்.
Border security ultimately. Like, that's what he said in the original social media post, but some of the comments since have involved other things around trade. Do you think if Canada can satisfy your administration's
I love Canada, and I think we can work together and make that border better than it is right now.
உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், இவங்களேன் கனடாலேருந்து அமெரிக்காவுக்கு போகிறாங்கண்டு. அமெரிக்காவுக்கு போகிறது இவங்களுக்கு ஒரு லைஃப் டைம் ட்ரீம். இந்த பட்டேல் ஃபேமிலி மாதிரி Canada விட்டு அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய இன்னும் ஒரு காரணம் வந்து முன்ன மாதிரி கனடாவில் பெர்மனன்ட் ரெசிடென்ட் எடுக்க முடியாது, பேப்பர்ஸ் ஈஸியாக இனி வழங்கப்பட மாட்டாது. இவங்க அமெரிக்காவுக்கு போய் இப்போ Asylum கிளைம் பண்ணிட்டாங்க. இப்போ அமெரிக்கா விட்டும் வெளியில் போக முடியாது, அமெரிக்காலேருந்து திருப்பி கனடாக்கும் வர முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இதையுமே சுற்றி வளைக்காம நேரடியாக சொல்கிறதான் இந்த சேனல். ஸோ Canada போர்டரை வந்து டைட் பண்ணுமா, இல்லை அமெரிக்கா 25 வீத டெரஃபை நடைமுறைக்கு கொண்டு வருமா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டுமே முக்கியமாக கருதப்படுது. நான் மட்டுமில்லை, எல்லா மக்களுமே உங்களோட கமெண்ட்ஸை வாசிக்கிறாங்க. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.